வணக்கங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற லேண்ட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, உடுமலை to பல்லடம் பைபாஸில் பெரியவெட்டியிலேருந்து கிழக்க தார் ரோடு பேசிக்லேயே வந்திருக்கு இந்த லேண்டு. இந்த லேண்டு வந்து கரெக்டாக 8.25 ஏக்கராங்க. 5.25 ஏக்கரா தோப்புங்க. பாருங்கள், எனப்புளிலேயே ஒரு 3 ஏக்கரா வெறுங்காடுங்க. அந்த பட்டுப்பூச்சி செட்டு, ரெண்டு வீடு, இது வீட்டை பார்த்துக்குங்க. அப்படியே ரைட்டில் வந்தீங்கன்னா இதுதாங்க உங்களுக்கு என்ட்ரன்ஸ். அப்படியே ரைட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பட்டுப்பூச்சி செட்டு. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறுங்காடு, ஒரு 3 ஏக்கரா வெறுங்காடுங்க. இதில் வந்து வாட்டர் சோர்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா 2 போரு, ஒரு கிணறு, சர்வீஸ் இருக்குதுங்க, ஃப்ரீ சர்வீஸு. வெறுந்தோப்பில் வந்து கமர்ஷியல் சர்வீஸ் இருக்குதுங்க. இங்கேருந்தும் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. லேண்டை பாருங்க எப்படின்னு. இங்கே பாருங்க, தோப்பு ஃபுல்லாக பாருங்க, க்ளீனாக இருக்கும். எல்லாமே ட்ரிப் போட்டிருக்காங்க. A to Z வந்து இதில் வந்து வேலை செய்யறதுக்குன்னு ஒன்றுமே இல்லைங்க. அவ்வளோ தெளிவாக நீட்டாக தோப்பு இருக்குதுங்க. ரெண்டாவது வந்து கிணறுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் தனி கிணறு தாங்க. சர்வீஸு 2 சர்வீஸு வந்துருங்க, போரு.
சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், நீட்டாக எவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ட்டு. ரெண்டு வீடு இருக்குங்க. தனி கிணறு சர்வீஸுங்க. உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ், அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. பாருங்க, கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பாக்கியா பாசம் அந்த லேண்டுக்கு இருக்குங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க.